Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் குபோட்டா டிராக்டர், சக்திமான் ரொட்டாவேட்டர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை இது மூணு செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். குபோட்டா டிராக்டர், சக்திமான் ரொட்டாவேட்டர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி குபோட்டால MU 4501 model வண்டிங்க. 4 wheel driving tractor. இந்த வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. மாடல் 2021 மாடல் வண்டி. 285 மணி நேரம் வந்து வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கனாலும் front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சக்திமானுடைய ஹெர்குலஸ் ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 2021 மாடல் ரொட்டாவேட்டருங்க. இரண்டு செட்டு கத்தி பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் வந்து ஓடி இருக்கு. 42 கத்தி ரொட்டாவேட்டருங்க. சக்திமானில் ஹெர்குலஸ் டைப் ரொட்டாவேட்டர். கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பைங்க. சாஃப்ட் டைப் கலப்பை, ரொம்பவே குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின கலப்பை தாங்க. 3 இன்ச்சு சாஃப்டில் போட்ட கலப்பை. இந்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த வண்டி குபோட்டா MU 4501 4 wheel driving வண்டி மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் சக்திமானுடைய ஹெர்குலஸ் ரொட்டாவேட்டர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 9 லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. 9 லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. எல்லாமே இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்துக்கு அருகில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. குபோட்டால MU 4501 45 HPயில் 4 வீல் டிரைவிங் வண்டி, சக்திமானுடைய ஹெர்குலஸ் ரொட்டாவேட்டர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பையில் சாஃப்ட் கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.